வேல் வெல் என்ற வினைச்சொல்லே நீண்டு வேல் என்ற பெயர்ச்சொல் ஆகிறது. ஆகவே வேல் என்றால் வெற்றி என்று பொருள்படும். வேலை குறிக்கும் சொற்கள் பல உள்ளன. அவை அயில், ஆரணம், உடம்பிடி, எஃகம், எஃகு, குந்தம், சக்தி, ஞாங்கர், மதங்கு, வாகை, விட்டேறு. முருக வழிபாட்டுக்கும் முந்தையது வேல் வழிபாடு. வேலுக்கென்றே தனி கோயில் அமைத்து வழிபட்டிருக்கிறார்கள் நம் முன்னோர். அதற்கு வேற்கோட்டம் என்று பெயர். கோடு என்றால் மலை. அக்காலத்தில் மலைப்பகுதியில் அமைந்த கோயிலை கோட்டம் என்று அழைத்தனர். சிலப்பதிகாரத்தில் வேலுக்கு என தனி கோட்டமே இருந்துள்ளது. சங்ககால தமிழ் மண்ணில் வேல் வழிபாடே மிகுந்திருந்தது. வேல் வழிபாட்டுச் சடங்குகள் வெறியயர்தல் என்ற பெயரில் நிகழ்ந்துள்ளன. வெறியறி சிறப்பின் வெவ்வாய் வேலன் என தொல்பாக்கியம் பொருள் 60 குறிப்பிடும். இவ்வாறு வெறியாடும் திறம் குறுந்தொகை, நற்றிணை, அகநாநூறு போன்ற சங்க இலக்கிய நூல்களிலும் உள்ளன. பல தொன்மையான கோயில்களில் முருகன் சிலையே இருக்காது. வெறும் வேல் வழிபாடுதான். பழமுதிர்சோலை, திருச்செங்கோடு, ஈழத்தில் செல்வர் சந்நிதி, மலேசியாவில் பத்துமலை, பல கிராம ஆலயங்கள் எல்லாம் வேல் வழிபாடுதான். கற்சிலை, உலோகச் சிலை செய்யும் தொழில்நுட்பம் உருவாகாத காலத்தில் முருகனை குறிக்க வழிபட வேலையே பயன்படுத்தினார்கள். பின்பு நடுகல்லில் முருக முன்னோனின் ஓவியம் உருவம் எழுதப்பட்டது. அதுவே பின்னாளில் படிப்படியாக உருவ வழிபாடு எனும் நிலை அடைந்தது. முருகனின் ஆயுதமாக மட்டும் வேல் கருதப்பட்டிருக்குமாயின் அதற்கென தனி வழிபாட்டு மரபுகள் ஏற்பட்டிருக்க முடியாது. அதற்கு மேலும், அதாவது முருகனே வேலாக, வேலே முருகனாக எண்ணி வழிபடும் மரபு தோன்றிய போதுதான் அதற்கென தனி வழிபாட்டு முறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன. தொன்மம் மிக்க வேல் வழிபாடு இன்று அருகிவிட்டது. மக்களும் தமிழ் தொன்மம் அறியாததால் அந்நியா அலங்கார ஆடம்பரத்தில் மயங்கி போய் நிற்கிறார்கள். தமிழர் இறையியலில் அந்நியர் வழிபாடுகள் அதீதமாய் கலந்துவிட்டது. இதுபோல் பதிவுகள் வாயிலாகத்தான் சற்றேனும் உண்மை சொல்ல முடியும். ஆதிகுடி தமிழ் மக்களின் புறத்திணை அடையாளம் வேல். வெல் என்பதே வேல். வெற்றியை குறிக்க வந்ததே வேல். அதனால்தான் வேல் வேல் வெற்றி வேல் என்று முழங்குகிறார்கள் பக்தர்கள். ஆக்கம் மலேசிய தமிழ்ச் சமய பேரவை.